ஐயோ, அப்படி சொல்லாத.
கேள்விதான் கேட்டாலும் இல்லையா?
ஏய் என்ன பண்ணுற?
ம் சாப்பிடுறது பசிக்குதுங்க.
பசிக்குதா?
அம்மா
பசிக்குதுன்னா எல்லாத்தையும் தின்றுவே நீ.
உனக்கு இல்லை, உனக்கு தான் பசிக்குது.
சரி ஓகே, பே பண்ணல.
ஆமாம், எனக்கு சும்மா நீங்கள் விட்டுருவீங்கன்னா.
A few moments later.
சரி ஓகே Okay.
ஆமாம், இது என்ன போய் ஓப்பன் இருக்கு?
என்னது? ஏய் அதெல்லாம் வந்து இது டேமேஜ், அது அதெல்லாம் வந்து தொடக்கூடாது. எலி அதுக்கு வைக்கிறது தான். அங்கே அதையாச்சும் நன்றியாக இருந்துட்டு போவோம்.
பிரச்சனை இல்லை. என்ன என்ன நம்மளே ரெடியாக்கிடுது, பிரச்சனை இல்லை.
இல்லை அதையாச்சும் கொஞ்சம் நன்றியாக இருந்துட்டு போவோம். நீங்களெல்லாம் வந்து நன்றியாக இருக்க மாட்டேங்கிறாங்க.
யாருக்கோ போனாக்கா நம்ம சாப்பிட்டு போவோம்.
சரி நீ உங்கள் ஓனர்கிட்ட பேசிக்கப்பா. சரி ஓகே.
முதலாளியானா நல்ல மனுஷங்க.
சரி இதுக்கு மேலே பே பண்ணணும். வருவா பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னரு. அங்கிட்டு தோசை கடைக்கு போனால் தோசை, தோசை கடைக்கு போனால் தோசை பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னரு.
பாஸ், இதான் என் நம்பர், இதான் என் கால். அதுவும் என் காசுக்காக சேவங்க.
ஆ
இது சும்மா வாங்கி கொடுத்தா
நீங்கள் இருங்க.
என் முதலாளி சொல்லியிருக்காப்புல,
என்ன ஃபைவ் பர்சன்ட் போடவா?
முதலாளி சொல்லியிருக்காப்புல.
இல்லை ஃபைவ் பர்சன்ட் பண்ணால் ஐநூ அஞ்சு தொண்ணூத்தொம்பது தான் வருது உனக்கு. ம் ஓகே
மனசு மனசாக போகணும் சேவங்க.
போடு.
ஏன் ஃபைவ் சிக்ஸ்டி நைன் வருது?
ஆமாடா, டேக்ஸ் எல்லாம் சேர்த்து உன்னால் தண்டை தான் கம்பெனிக்கு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அதனால் வந்து
உனக்கு எனக்கு பாருங்க. இல்லை,
என்ன உழைக்கிறான் நீ? உட்காந்து நல்லா தூங்கு தூங்கு இது டேஸ்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது. Just try taste is good or no good. அடுத்தவங்க காசில் சாப்பிட்டா ஒரு இனிமே தான். வாவ், அன்றைக்கி ஃப்ரீயாக சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ காசு கொடுத்து சாப்பிட போகும்போது அடுத்து அதான் ஃப்ரீயாக.
என் என் காசு என்ன டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஃபைவ் சிக்ஸ்டி நைன் என்ன ஒன்றும் இல்லை, கஷ்டம் இல்லை.
சரி நீ எதுக்கு அங்கேருந்து வர்ற? நீ இந்த வண்டியை எடுத்துக்கிட்டு இங்கே அங்கேருந்து வர்ற நீ Pleasanton எதுக்கு வர்ற நீ?
மீட்டு மீட்டு இல்லை, சிக்கனு மட்டனு
மீட் எடுக்கவா? யாரை மீட் எடுக்க போகிற?
உடனே
சரி காலைல எத்தனை மணிக்கு வேலைக்கு போவா நீ?
பத்து பத்தேஹா.
சரி தானே.
ம் சொல்லிடலாம். காலையில் சாப்பிடணும்.
ஏய் இதே நான் கழட்டி வைக்கிறேன். ஒன்று
ம் குழந்தை டைம் இருக்கு. சினிமாவுக்கு போகணும்.
நீ அங்கே தானே அவன்கிட்ட போய் எங்கே அடிக்க போற நீ உட்காந்து?
ஆஹா, நீ அவங்க பேக் பண்ண மாட்டான். சமயம் முடிச்சான்
போயிட்டு வரல
ரொம்ப ஸ்லோவாக இருக்காங்க.
போயிட்டு வரல.
சாயந்தரம்.
பாய்.
டாட்டா.
டாட்டா.